Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. நம்ம சேனலில் மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, கழற்சிக்காயோட யூசஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கழற்சிக்காயை 48 நாள் சாப்பிட்டு வந்தால் நீர்க்கட்டி வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். நீங்கள் இதை சாப்பிடும்போது டயட்டும் வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது சுகர் ஐட்டம்ஸ் வந்து சுத்தமாகவே சாப்பிடக்கூடாது, ஆயில் ஐட்டம்ஸும் சாப்பிடக்கூடாது, வாக்கிங் போகணும். இந்த காய் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நீர்க்கட்டி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கும் வந்து 5 வருஷமாக வந்து நீர்க்கட்டி இருந்தது. நீர்க்கட்டி பிரச்சனைனால பார்த்திங்கன்னா வந்து பேபி வந்து தள்ளி போச்சு. இதை சாப்பிட்டுட்டு டயட்டும் ஃபாலோ பண்ணும்போது எனக்கு நேச்சுரலாகவே ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. இப்போ அகைன் பார்த்திங்கன்னா எனக்கு மறுபடியும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, பேபி பிறந்து 1.5 வருஷம் கழிச்சு. அதனால் மறுபடியும் டயட் அண்டு கழற்சிக்காய் நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த கழற்சிக்காய் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இப்போ இதை வந்து ஒரு உரல் மாதிரி நம்ம வீட்டில் இருந்த ஒரு கல், ரசம் அரைக்கிற அந்த கல் இருக்குது பாருங்கள், அது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன கல் இந்த மாதிரி வச்சு இடிக்கும்போது இந்த மாதிரி தோல் தனியாக, தோல் பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த பருப்பு பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இந்த பருப்போட ஒரு பருப்புக்கு 5 மிளகு அப்படின்னு நீங்கள் எண்ணிக்கணும். ஸ்டார்டிங்கே எண்ணிக்கணும். ஒரு 20 காய் இருக்குது அப்படின்னா 5 மிளகு அப்படின்னு சொல்லி எண்ணிக்கங்க. ஒரு காய்க்கு 5 மிளகுன்னு சொல்லி கவுண்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன் நான். இந்த மிளகையும் இந்த கழற்சிக்காயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சியில் நல்லா நைஸாக பொடியை நம்ம அரைச்சிக்கணும். இந்த மிளகும் இந்த கழற்சிக்காயும் சேர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால நீர்க்கட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். 48 நாள் காலையிலையும் நைட்டும் வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நாம் வந்து இதை சாப்பிடணும். இந்த அளவுக்கு மிக்சியில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தேன் கலந்து ஒவ்வொரு உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்க போகிறோம். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த பொடியை காலையிலையும் நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுடுதண்ணியில் கலந்து குடிப்பாங்க. நான் பார்த்திங்கன்னா இதோட தேன் கலந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல நம்ம வந்து இதை வந்து சுடுதண்ணியோடு நம்ம சேர்ந்து மாத்திரை மாதிரி முழுங்கிக்கணும். நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இதே மாதிரி அந்த ஒரு பால் எடுத்து சுடுதண்ணியில் இது பண்ணி நம்ம முழுங்கிக்கணும் மாத்திரை மாதிரி. இந்த மாதிரி வந்து தேன் கலந்து நல்லா வந்து ஃபுல்லாக நல்லா கலந்துக்கலாம். லைட்டாக வந்து ஃபுல்லாக வந்து இது பண்ண ரொம்ப நீங்கள் நொத நொதன்னு பிசைஞ்சிடக்கூடாது. லைட்டாக ஃபஸ்ட்டு தேன் விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு பாருங்கள். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ இதிலிருந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிக்குங்க. ஒரு மாத்திரை சைஸ் அளவுக்காவது இருக்கணும் நம்ம சாப்பிட்றது. கசப்பாக தான் இருக்கும். அந்த கசப்பு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து இந்த தேன் கலந்து நான் வந்து பிடிச்சி வச்சுக்கிறது. இந்த மாதிரி உருண்டை இந்த அளவுக்கு வந்து ஒரு உருண்டை வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். காலையிலும் நைட்டும் 48 நாள் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது நீர்க்கட்டி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக குறைஞ்சிருக்கும். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு நீர்க்கட்டி சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த கழற்சிக்காய். 48 நாள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். நானும் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இது. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சதை நீங்கள் வந்து ஒரு காற்று புகாத டப்பா, பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 நாளைக்கு வரந்த அளவுக்கு.